இந்த அரசுடைய எண்ணம் புதுச்சேரி மாநில ஒட்டுமொத்த வளர்ச்சியை காண வேண்டும் என்பதுதான். அதில் நம்முடைய அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. மேலும் மேலும் பல பணிகள் இன்னும் தொடங்க இருக்கின்றது, விரைவில் தொடங்க இருக்கின்றது. உள்கட்டமைப்புக்கான பணிகள் தொடங்க இருக்கின்றது. புதுச்சேரி, மாஹே, ஏனாம், காரைக்கால் ஆகிய நான்கு பகுதியில் உள்ள பணிகள் இப்போது அரசு விரைவில் பல பணிகள் தொடங்கப்பட இருக்கின்றது. அதாவது அந்த அரசுடைய எண்ணம் ஒரு நல்ல அரசாக செயல்பட்டு மக்களுக்குரிய குறையெல்லாம் கேட்டு அறிந்து அதற்கேற்ப அதை தீர்ப்பதில் மிகுந்த கவனம் செலுத்தி எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி, குடும்ப தலைவி எந்த ஒரு உதவியும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் என்று அறிவித்து ஆயிரம் ரூபாய் பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அது இந்த அரசு மேலும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டது இணங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் என்று உறுதியளித்திருந்தோம். அது ஜனவரி மாதம் இந்த மாதத்தில் பன்னிரெண்டாம் தேதி பொங்கல் அல்லது பொங்கலுக்கு பிறகு அந்த உதவித்தொகை வழங்கப்படும். அதுக்கான ஜியோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஆயிரம் ரூபாய் கடந்த மாதத்துக்கு போடுவாங்க, முதல்ல இப்போ போட்டுருவாங்க. இந்த மாதத்துக்கு அறிவித்த தொகை வந்து பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே போடுவாங்க. விரைவில் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை அரசு எடுக்கும். அதே போன்று ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை உயர்த்தி கொடுக்கப்படும் சொல்லியிருந்தேன். அதுக்கான கோப்புகளை இப்போது முடிகின்ற தருவாய் இருக்கிறது. அந்த ஐநூறு ரூபாயும் விரைவில் உயர்த்தி கொடுக்கும் தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
சார்
மேலும் நம்முடைய மக்களுக்காக எந்த அளவிற்கு பரிசுகள், எந்த அளவுக்கு ஊக்கத்தொகை வழங்க முடியுமோ அதனையெல்லாம் இந்த அரசு வழங்கும். விரைவில் பொங்கலுக்கும் கொடுப்போம், பொங்கல் காட்சியும் கொடுப்போம்.
இல்ல உதவிதான்
சார், இந்த எதுவும் கூறலன்னு சொல்லியிருக்காரு.
வெளிப்படைத்தன்மையாக அறிக்கை வெளிவரும்
விரைவில்
விரைவில்.
சார், பிரதமர் மோடி வந்து புதுச்சேரிக்கு
அது அது மட்டுமல்ல, இது இந்த வழக்கை அதாவது காவல்துறையில் உள்ள அந்த ஒரு விசாரித்துக் கொண்டிருக்கிறது.
சிபிஐ
சிபிஐக்கு அனுப்பணும்னு கேட்டிருந்தாங்க, சிபிஐக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான ஒரு அறிக்கை
இல்ல தொடர்ச்சியா உங்கள் மீது குற்றம் சுமத்துறாங்க. நீங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இதுக்கு வருகிற தேர்தலுக்கு இது ஒரு, ஏன்னா உங்க கட்சி ஆட்சி மீது, இதுல வந்து உங்க
எங்கள் எங்கள் மீது குற்றம் சொல்லுவேன். எனக்கு என்ன சம்மதம் தெரியாது, போய் எங்க மீது குற்றம் சொல்லுவாங்க.
சார், இப்ப பிரதமர் வர இருக்கிறாரு
ஆட்சியில் இருக்கும் சபாநாயகர் மீதும் குற்றம் சொல்றாங்க.
சார், பிரதமர் வர இருக்காரு.
சார், பிரதமர் வர.
வாழ்த்துக்கள், நல்லது, வணக்கம். எந்த ஒரு பண்ணாலும் ஒரு.
மைக்.